எனக்கு கண்டிப்பா இந்த வருஷம் கல்யாணம் ஆயிடும்ல?
மயிராகும். கல்யாணம் கல்யாணம்.
கல்யாணம் ஆகல சார். எனக்கு இன்னும் பொண்ணு கிடைக்கல சார். எனக்கு கல்யாணம் ஆகணும். எனக்கு கல்யாணம் ஆகுமா?
நீங்க தான் ஏதாவது ஒரு பொண்ணை புடிச்சு கல்யாணம் பண்ணணும்.
அப்ப நீயாவது என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா?
என்ன? செருப்பு பிஞ்சிரும். நீ எல்லாம் அக்கா தங்கச்சி கூட பொறக்கல.
தெரியும், நீ இப்படிதான் பேசணும். இந்த மூஞ்சிக்கு எப்படி கல்யாணம் ஆகும் தானே கேட்ட? ஒரு நாள் நான் கல்யாணம் பண்ணி காட்டுறேன்டா. மொத்த ஒரு நாள் நான் மணமேடையில நிக்கிறத நீங்க பாப்பீங்கடா. வாழ்க்கையில கல்யாணம் ஆகிற வரைக்கும் எனக்கு யாரும் வேண்டாம்.
உனக்கெல்லாம் பொண்ணே கிடைக்காதுடா.
வயது முதிர்ந்த போதிலும், ஆண்மை குறைந்த போதிலும், தலையில சொட்ட விழுந்து வயித்துல தொப்ப போட்டு முடிகள் நரைத்த போதிலும் கல்யாணம் ஆவதே.